தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. وقال النبي صلى الله عليه وسلم: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம், இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ஒரு முன்னுரையாக சில தகவல்களை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். பொதுவாகவே குர்ஆன் ஹதீஸுடைய விஷயங்கள் மக்களிடத்திலே தெரிந்து கொள்வது என்பது வேறு. ஒரு வசனத்தை சாதாரணமாக மேலிருந்த வாரியாக தெரிந்து கொள்வது என்பது வேறு. ஆனால் அந்த வசனத்திற்குள்ளே அல்லாஹ் எதை விரும்புகிறான், ஒரு வசனம் இருக்கிறது, இந்த வசனத்திற்குள்ளே அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயம் என்ன என்பதை ஆய்வின் மூலமாக, இது எல்லோருக்கும் கிடைக்காது, ஆய்வின் மூலமாக ஆய்வு செய்து அந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வருவார்கள். இதற்குத்தான் அரபியிலே ஃபிக்ஹ் என்று சொல்லப்படும். ஃபிக்ஹ் ஃபிக்ஹ் என்று சொன்னால் முஃபக்கிஹீன்கள். எப்படி குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள், குர்ஆன் ஹதீஸிலே இருந்து சட்டங்களை வகுத்தெடுக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு முஃபக்கிஹ் என்று சொல்வது அரபியிலே ஃபிக்ஹ். இந்த சட்டங்கள் எப்படி உருவானது, இதை யார் உருவாக்கியது, இது குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் எப்படி உருவாக்கப்பட்டது என்ற விஷயங்களைத்தான் நாம் நான்கு தலைப்புகளாக பிரித்திருக்கிறோம். அதிலே ஆரம்பமாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிராத்திலே ஹஸரத் அவர்கள் ஓதிய அந்த வசனம் இருக்கிறதே, அந்த வசனத்திலே அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். அந்த மக்கா மக்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, வைதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்த இந்த குர்ஆனை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள்.
அதானே அடிப்படையான விஷயம். பின்பற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது காலு, அந்த மக்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பல், நாங்கள் பின்பற்ற மாட்டோம், இந்த குர்ஆனை நாங்கள் பின்பற்ற மாட்டோம். நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எதை பின்பற்றினார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். இப்ப அல்லாஹ் இங்கே என்ன கேட்கிறான்? அவலா யாகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன். அல்லாஹ் கேட்கிற கேள்வி இதுதான். உங்களுடைய மூதாதையர்கள் அறிவிலே குறைவானவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் அவர்களை பின்பற்றுவீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். உங்களுடைய மூதாதையர்கள் அறிவிலே குறைவானவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்களா? இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு எதை உணர்த்துகிறான் என்று சொன்னால், நம்முடைய மூதாதையர்கள் முழுமையாக பின்பற்றக்கூடாது என்று சொல்லவில்லை. அறிவிலே குறைவாகவும் நேர்வழி பெறாதவர்களை பின்பற்றக்கூடாது. இதற்கு எதிரான உள்ளதிலே அறிவிலே தேர்ச்சியானவர்கள், முதிர்ச்சியானவர்கள், நேர்வழி பெற்றவர்கள், இவர்களை இவர்கள் இல்லாமல் குர்ஆன் ஹதீஸை முழுமையாக நாம் விளங்க முடியாது. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களை பற்றி என்ன சொன்னார்கள்? ஹைருன் நாசி கர்னி, மக்களிலே மிகச் சிறந்த காலத்தவர்கள். குரூன் என்று சொன்னால் நூற்றாண்டுகள். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு அரபியில கர்ன்னு சொல்லுவோம். குருனா நூற்றாண்டுகள். ஹைருன் நாசி கர்னி, அதாவது நூற்றாண்டுகளிலே மிகச் சிறந்த மக்கள் யார் தெரியுமா? கர்னி, என்னுடைய நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். யார் அது? சஹாபாக்கள். சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அடுத்துள்ள இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் அவர்கள் யார்? அந்த சஹாபாக்களிடத்திலே குர்ஆன் ஹதீஸை படித்த தாபியீன்கள். சும்மல்லதீன யலூனஹும், திரும்ப சொன்னார்கள், பிறகு மூன்றாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த மக்கள் அவர்கள் யார்? தபஅ தாபியீன்களிடத்திலே குர்ஆனை படித்தவர்கள். அப்ப நபி, சஹாபி, தாபி, தபா தாபி இவர்கள் நேர்வழி பெற்றவர்கள், அறிவிலே முதிர்ச்சியானவர்கள், தீர்க்கமாக சிந்திக்கக்கூடியவர்கள். எனவே இவர்கள் காலத்தால் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த முக்காலத்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்களுடைய காலத்தில் தான் ஹனபி மத்ஹப் என்று சொல்கிறோம் இல்லையா, பழையவங்களுக்கு தெரியும், ஹனபி மத்ஹப், ஷாஃபிஈ மத்ஹப், ஹம்பலி மத்ஹப், மாலிகி மத்ஹப். இந்த மதுஹபுடைய இமாம்கள் எல்லாம் இந்த நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா அவர்கள் ஹிஜ்ரி எண்பதிலே பிறக்கிறார்கள், முதல் நூற்றாண்டு. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஐந்திலே பிறக்கிறார்கள். இப்ப ரெண்டு பேர்களுமே முதல் நூற்றாண்டிலே பிறக்கிறார்கள். அதுக்கு பிறகு இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் ஷாஃபி இரண்டு பேர்களும் இரண்டாவது நூற்றாண்டிலே பிறக்கிறார்கள். வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த சிகாக சித்தா என்று சொல்லுகிறோம் இல்லையா, புகாரி, முஸ்லிம், அபூதாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற இந்த இமாம்கள் எல்லாம் மூன்றாவது நூற்றாண்டிலே பிறக்கிறார்கள். நபியை யாரும் பார்க்கவில்லை, சகாபாக்களை யாரும் பார்க்கவில்லை. இமாம் புகாரி மட்டும் தாபியிலே கட்டுப்பட்டவர், மற்றவர்களெல்லாம் தபா தாபியிலே கட்டுப்பட்டவர். இப்ப இவர்கள் எடுத்துக் கொடுத்த குரா புகாரியை, இவர்கள் எடுத்துக் கொடுத்த அபூதாவூதை, இப்னு மாஜாவை நாம் ஏன் பின்பற்றுகிறோம்? இந்த ஹதீஸ் தான். புகாரி ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு, இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு ஹதீசுகள் நம்பர்ல இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர்கள் சிறந்தவர்கள், தெளிவானவர்கள், நேர்வழி பெற்றவர்கள். அவர்களுடைய சட்டத்திட்டங்களை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினால்தான் சரி. இந்த பவர் இவர்களுக்கு யார் கொடுத்தது? அடுத்த கேள்வி. இந்த இமாம்களுக்கு இந்த பவரை யார் கொடுத்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். கடைசியாக இந்த ஹதீஸ் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய நாலு தலைப்பும் இதை பற்றி இருக்கும். அதை புரிந்து கொள்வதற்காக இதை நம் பீடிகையாக புரிந்து கொண்டால் அதை புரிந்து கொள்வது லேசாக இருக்கும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யமன் நாட்டிற்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அவரிடத்தில் கேட்கிறார்கள், முஆத் இப்னு ஜபலே, நீங்கள் மக்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் எப்படி தீர்ப்பு செய்வீர்கள்? தீர்ப்பு செய்யணும் இல்லையா, எப்படி தீர்ப்பு செய்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு முஆத் இப்னு ஜபல் சொல்கிறார்கள், கிதாபுல்லாஹ், கேட்கிறார், இதா அரலாலக கலானு கால அக்லி பி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய கிதாப் வேதத்தை கொண்டு தீர்ப்பு செய்வேன். கால ஃபைல்லம் தஜித் ஃபீ கிதாபில்லா, ரசூலுல்லாஹ் எவ்வளவு விவரமா கேட்கிறாங்க. ஃபைல்லம் தஜித் ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலே நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், இல்லை என்றால் கேட்கல. ஏன்னா இப்ப நம்ம இப்படி இந்த இடத்துல உட்கார்ந்து படிப்போங்கிறது குர்ஆன்ல இருக்கு. இந்த மைக்கில் இப்படி நான் நின்று பேசுவேன் என்பதும் குர்ஆன்ல இருக்கு. இத்தனை பேர் இந்த இடத்துல ஓடணும் அப்படிங்கிறது குர்ஆன்ல இருக்கு. இருக்குது என்பது வேறு, நான் தெரிவது என்பது வேறு. இதில் கேட்கிறார்கள் முஆத் இப்னு ஜபலிடத்திலே, ஃபைல்லம் தஜித், உங்களுக்கு தெரியவில்லை என்றால் இப்ப என்ன செய்வீங்க? இப்ப சொல்கிறார்கள், ஃபபி சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய வாழ்க்கை வழிமுறையை கொண்டு தீர்ப்பு செய்வேன். குர்ஆன் ஹதீஸ் வந்துருச்சா? இப்ப நபி கேட்கிறார்கள், ஃபைல்லம் தஜித் ஃபீ சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய வாழ்க்கை வழிமுறையிலையும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால், இல்லை என்றால் கேட்கல, உனக்கு தெரியலன்னா இப்ப என்ன செய்வ? ஃபலரப ஃபகால அஜ்தஹிது ரஇ, நான் ஆய்வு செய்து சொல்லுவேன். குர்ஆனையும் ஹதீஸையும் மையப்படுத்தி ஆய்வு செய்து என்னுடைய கருத்தை, என்னுடைய கருத்தாக இல்லை, குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்து அதிலிருந்து நான் ஒரு கருத்தை சொல்லுவேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார் தெரியுமா? ஃபலரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதரா, நெஞ்சை தட்டி கொடுத்தார்கள். தட்டி கொடுத்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஃபக ரசூல ரசூலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுக்கே ரசூலை அனுப்பிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதனால சங்கைக்குரியவர்களே, இப்ப இந்த ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட தகவல்களை இங்கே நமக்கு சொல்ல போகிறார்கள். இந்த இமாம்கள், இமாம் ஆலம் அபு ஹனீஃபா, ஷாஃபிஈ, ஹம்பலி, மாலிக் போன்ற இந்த இமாம்கள் சட்டங்களை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் இல்லை என்றால் இந்த சட்டங்கள் இல்லை என்றால் நம்மால் ஒரு காரியத்தை சரியாக செய்ய முடியாது. உதாரணமாக இப்ப பாருங்க, ரெண்டு ரக்காத்து தொழுகிறார் ஒருத்தர், ருக்கு செய்கிறாரு. ருக்குவில் என்ன ஓதணும்? நீங்க மட்டும் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சுபஹான ரப்பியல் அலீமி வபிஹம்திஹி சொல்லணும் இல்லையா? இது நபி வழி. அதே அவர் சூரத்துல் வஜ்ஜகத் ஓதி, ஃபாத்தியா ஓதி, குல் சூரா ஓதுனதுக்கு அப்புறம் ருக்கு செய்யணும். ருக்கு செஞ்சு ருக்குவில் தஸ்மீஹ் ஓதணும். ரெண்டு பேர் தொழுகிறாங்க. ஒருத்தர் ருக்கு செய்தாரு, சுபஹான ரப்பியல் அலீமி அலீமி வபிஹம்திஹி என்ற நபி வழியை விட்டு விட்டார்.
சொல்லல. இன்னும் ஒருத்தர் ருக்குவே செய்யாமல் நேரடியாக சுஜூதுக்கு போய்விட்டார். அதுவும் நபி வழிதான். ருக்கு செய்வதும் நபி வழிதான், சுபஹான ரப்பியல் அதீமி சொல்வதும் ஒரு நபி வழிதான். இரண்டு நபி வழியிலேயும் ஒருவர் ஒன்றை விட்டார், இன்னொருவர் இன்னொன்றை விட்டார். இப்பொழுது சட்டம் என்ன? இவர் தொழுத தொழுகை கூடுமா, அவருடைய தொழுகை கூடுமா? இந்த சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, அல்லாஹும் சொல்லவில்லை. அப்போ அந்த குர்ஆனுடைய ஆயத் ஹதீஸ்களை ஆய்வு செய்து சொல்லுகிறார்கள், சுபஹான ரப்பியல் அலீம் என்று சொல்வது ஒரு சுன்னத், அதை விட்டவருக்கு தொழுகை கூடும். ருக்கூவை செய்வது ஃபரது, கட்டாய கடமை. ருக்குவை விட்டவர் தொழுகை கூடாது. இரண்டு பேர்களுமே இரண்டு நபி வழியை விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நபி வழியுடைய தரம் இன்னொரு நபியுடைய தரம், இந்த வித்தியாசத்தை பிரித்து காட்டியவர்கள் சங்கைக்குரிய இமாம்கள். இந்த இமாம்களுடைய கருத்துக்கள் எப்படிப்பட்டது, ஃபிக்ஹ் என்பது எதிலிருந்து வந்தது, குர்ஆன் ஹதீஸிலிருந்து உருவாக்கப்பட்டது என்ற விஷயங்களைத்தான் எனக்கு அடுத்து வரக்கூடிய பேச்சாளர்கள் இன்ஷா அல்லாஹ் பேசுவார்கள். அதனால் நாம் கவனமாக கேட்டு பயன்பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக என்று துஆ செய்தவனாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தவ அடுத்ததாக மார்க்க சட்டம் தோன்றிய வரலாறு. இந்த மார்க்க சட்டம் எப்படி தோன்றியது, எங்கிருந்து தோன்றியது என்ற வரலாறை பற்றி புதுப்பள்ளியுடைய இமாமும் தொண்டி நகர ஜமாத்துல் உலமாவுடைய இணை செயலாளருமான மௌலானா மௌலவி காரி யு இம்தாதுல்லா காஷிபி மலாஹிரி ஹதரத் அவர்கள் பேசுவார்கள். பேச்சாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இருபது இருபது நிமிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேரத்திற்குள் முடிப்பதுதான் எல்லோருக்கும் நல்லது என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக.